வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இந்த அதிகாலை நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. முதலில் நன்றியுணர்வு தியானம். இதை டெய்லி அதிகாலை இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு டு அஞ்சு சொல்லணும். முதல் நன்றியுணர்வு தியானம் யாருக்கு? கற்றுக் கொடுத்த குருக்களுக்கு, ஆசிரியர்களுக்கு. யாராவது ஒரு குருவையோ ஒரு ஆசிரியரையோ மனதால் நினைத்து, அவர் முகத்தை நினைத்து, நெஞ்சில் கை வைத்து மனதார மூன்று முறை நன்றி நன்றி நன்றி. இரண்டாவது நன்றி உயிர் கொடுத்த தந்தைக்கு. நம்மளிடம் இருக்கும் எல்லாம் அவர் கொடுத்தது. அவர் முகத்தை நினைத்து நெஞ்சில் கை வைத்து மனதார மூன்று முறை, அவர் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் நன்றி நன்றி நன்றி. மூன்றாவது நன்றி அன்கண்டிஷனல் லவ் ஈக்குவல் டு இவங்க தான். உரு கொடுத்த அன்னைக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார மூன்று முறை நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு நன்றியுணர்வு தியானத்தில் இதை நீங்கள் கேட்ட பிறகு கீழே டைப் பண்ண வேண்டிய அல்லது எழுத வேண்டிய விஷயம் என்னன்னா, உரு கொடுத்த அன்னைக்கு அவங்க பேரை போட்டு நன்றி நன்றி நன்றி. உரு கொடுத்த அன்னை திருமதி டேஷ் அப்படின்னு போட்டு அவர்கள் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் போடலாம், அல்லது நன்றி நன்றின்னு போடலாம். வாழ்க வளமுடன்ற வார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு பவர் இருக்குது. அடுத்ததாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சுய கட்டளைகள். சுய கட்டளைகள்னா என்ன? நமக்கு நாமே இட்டுக்கொள்ளும் கட்டளைகள். இதை அதிகாலை சொல்லும் போது நம்மளோட மனமும் நமது பாடியும் அந்த ஆறா வந்து சேஞ்ச் ஆகாத நம்ம பார்க்க முடியும். இதை தொடர்ச்சியாக சொல்லணும். நம்ம ஃபேமிலியும் சரி, நம்மளோட பிஸ்னஸ் ஃபேமிலியும் சரி, எல்லாருக்கும் இதை சொல்லிக் கொடுக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இந்த பிரபஞ்ச நேரம் எப்போ வேணால் சொல்லலாம். ஒரு இன்டர்வியூ பண்ணும்போதோ, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போதோ, ஒரு எக்ஸாம் எழுதும் போதோ, அல்லது வந்து ஒரு பிஸ்னஸ் ப்ரெசன்டேஷன் கொடுக்கும்போதோ எப்போ வேணால் சொல்லலாம். பட் அதிகாலை நேரத்தில் இந்த சுபிட்ச நேரம் சொல்லப்படுற நாலு டு அஞ்சுக்குள்ளே நம்ம செய்யும்போது நம்மளோட மைண்டு அமைதியாக இருக்கிறதால நம்மளால் கிராஸ் பண்ண முடியும். அதனால் வேறு ஒன்றும் இல்லை. சுபிட்ச நேரத்தை பற்றி தெரியணும்னா கீழே வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ நம்ம சுய கட்டளைக்குள்ளே போகலாம். எனது பணத்தை சிறப்பாக நிர்வகிக்க கற்றுக்கொள்ளும் திறன் என்னிடம் உள்ளது. எனது பணத்தை சிறப்பாக நிர்வகிக்க கற்றுக்கொள்ளும் திறன் என்னிடம் உள்ளது. எனது பணத்தை சிறப்பாக நிர்வகிக்க கற்றுக்கொள்ளும் திறன் என்னிடம் உள்ளது. பணம் நான் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வளமாகும். பணம் நான் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வளமாகும். பணம் நான் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வளமாகும். எனது வருமானம் வரம்பற்ற ஆற்றலை கொண்டுள்ளது. எனது வருமானம் வரம்பற்ற ஆற்றலை கொண்டுள்ளது. எனது வருமானம் வரம்பற்ற ஆற்றலை கொண்டுள்ளது. இதை மூன்று முறை சொல்லணும், எட்டு முறை எழுதணும். இது லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக் தம் ரூல். நண்பர்களே, ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதுக்கு என்ன பண்ணும்? இந்த சுபிட்ச நேரம் சொல்லப்படுற நாலு டு அஞ்சில் ஒரு பத்து கான்செப்ட் இருக்குது. அதற்கான லிங்க் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து தொண்ணூறு நாள் செஞ்சு வந்தீங்கன்னா என்ன எதிர்பார்த்து இங்கே வந்தீங்களோ அது கிடைக்கும். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.